இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 60 வசனம் 20. உன் துக்க நாட்கள் முடிந்து போம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியம் உங்க இருதயத்தை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. பயங்கரமான குடும்பங்களில் காணப்படுகிற நெருக்கங்கள், பிரச்சனைகள், கடன் பாரங்கள், வியாதிகள், பிள்ளைகளை குறித்த கவலை, கணவனை குறித்த கவலை, நீங்க செய்கிற வேலைகளை குறித்த கவலை, தொழிலை குறித்த கவலை, ஏதோ ஒரு கவலை உங்க இருதயத்தை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. எப்பொழுது என்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு தேவனை நோக்கி நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, உன் துக்க நாட்கள் முடிந்து போம். நிச்சயமாக உங்க துக்க நாட்கள் மாற போகிறது. பிரியமானவர்களே, எஸ்தர் ராஜாத்தி நாட்களில் நம்ம பார்க்கும்போது பயங்கரமான ஒரு துக்கம் அந்த யூத ஜனங்களுக்கே வந்தது. துக்கம்னா துக்கம், சாதாரணமான துக்கம் அல்ல. யூத குலமே அழிந்து போகிற அளவிற்கு பயங்கரமான ஒரு திட்டம், பயங்கரமான இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில அந்த ஜனங்கள் துக்கப்பட்டு கொண்டிருந்தாங்க. பிரியமானவர்களே, அந்த துக்க நாட்கள் மாறுவதற்கு அவங்க என்ன செய்தார்கள் என்றால், எஸ்தர் ராஜாத்தி 3 நாட்கள் தன்னுடைய தாதிமார்களோடு கூட உபவாசித்து ஜெபிக்கும்படியாக தீர்மானம் பண்றாங்க. எஸ்தர் ராஜாத்தி மாத்திரமல்ல, யூத குலமே ஜெபிக்க வேண்டும், கர்த்தரை தேட வேண்டும். நம்ம கர்த்தரை தேடினால் மாத்திரமே துக்க நாட்கள் முடிந்து போகும் அப்படின்னு நினைத்த இந்த எஸ்தர் ராஜாத்தி தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் கர்த்தரை நோக்கி முறையிட ஆரம்பித்தார்கள். அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் தேவ சமூகத்தில் பொற்செங்கோலை நீட்டும்படியாக, ராஜாவுடைய கண்களை தயவு கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறார்கள். பிரியமானவர்களே, சாதாரணமான ஜெபம் அல்ல, தேவனுடைய இருதயத்தையே அசைத்தக்கூடிய ஒரு வல்லமையான ஜெபம். அந்த 3 நாள் தேவ சமூகத்தில் அமர்ந்து தாழ்த்தி ஜெபித்த அந்த உபவாச ஜெபத்திற்கு கர்த்தர் பதிலை தந்தார். துக்க நாட்கள் மாற ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, எல்லா சதி திட்டங்களை ஆண்டவர் மாற்றி போட்டார். எல்லா திட்டங்களை கர்த்தர் மாற்றி போட்டார். எந்த காரியத்துக்காக அவங்க துக்கப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த துக்கம் மாறியது. துக்க நாட்கள் முடிந்து போனது. அழுகை, புலம்பல், மகா துக்கமாயிருந்த அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், களிப்பு உண்டானது. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்க துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. எந்த காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ நிச்சயமாய் அந்த காரியத்துக்காக கர்த்தர் இறங்க போகிறார், பதிலை தருவார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக துக்கத்தோடு வேதனையோடு காணப்படுகிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்வீராக. அற்புதங்களை காண பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்க துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.